கிறிஸ்தவத்தை பின்பற்றினால் ஜெயிலா? ஈரானில் பிறந்த Artemis Ghasemzadeh கிறிஸ்தவத்திற்கு மாறி இயேசுவை பின்பற்ற தொடங்கினார். அதனால் அவர் ஈரானில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டார். மேலும் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதற்கான சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்நிலையில் அவர் பனாமாவில் தஞ்சம் புகுந்தார். அங்கே அவருக்கு ஜூன் 7ஆம் தேதி வரை மனிதாபிமான விசா வழங்கப்பட்டது. அந்த விசா காலாவதியாகும் முன் அவர் மீண்டும் தஞ்சம் பெற வேண்டும். மறுக்கப்பட்டால் ஈரானுக்கு திரும்ப வேண்டிய சூழ்நிலை வரும். அங்கு சென்றால் இயேசுவை பின்பற்றியதற்காக மோசமான துன்புறுத்தல்களை எதிர்கொள்ள நேரிடும். பனாமாவிலும் ஆர்டெமிஸ் கடும் துன்புறுத்தல்களை அனுபவித்ததாக கூறப்படுகிறது. நிரந்தர பாதுகாப்பான புகலிடம் இன்னும் அவருக்கு கிடைக்கவில்லை. இந்நிலையில் அவரது சகோதரர் ஷாஹின் தற்போது டெக்சாஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஈரானில் துன்புறுத்தல்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் மார்ச் மாதத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட 3 கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ நம்பிக்கையை பின்பற்றியதற்காக கிட்டத்தட்ட 42 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் iran அரசு 96 கிறிஸ்தவர்களுக்கு சிறை தண்டனை விதித்தது. ஈரானில் உள்ள கிறிஸ்தவர்கள் வழி தவறி செல்பவர்கள் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை விளைவிப்பவர்கள் என்று முத்திரை குத்தப்படுகிறார்கள். கிறிஸ்தவத்திற்கு மாறியவர்கள் தங்கள் நம்பிக்கையை கைவிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இல்லையென்றால் அவர்கள் சிறைவாசத்தை எதிர்கொள்வார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் அடுத்து நான் என்ன செய்யறதுனே தெரியல, ஈரானுக்கு திரும்பி போறதை விட நான் சாகவே விரும்புகிறேன் என்று ஆர்டெமிஸ் கூறிய வார்த்தைகள் நம் நெஞ்சை பதற வைக்கும். ஆர்டெமிஸ் போன்ற ஈரானிய கிறிஸ்தவ அகதிகளுக்கு புகலிடம், சட்ட ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு வழங்குமாறு உலகளாவிய அரசாங்கங்களை வலியுறுத்தும் அவசர மனுவை இன்டர்நேஷனல் Christian கன்சர்ன் அமைப்பு தொடங்கியுள்ளது.
ஈரானில் துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்காகவும் Artemis மற்றும் அவரது சகோதரருக்காகவும் ஜெபிப்போம். இந்த சோதனை காலத்தில் தேவன் அவர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பாராக. அடைக்கல கதவுகளை திறந்து அவர்களின் நம்பிக்கையை பலப்படுத்துவாராக.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.